எல்லாருக்கும் இது வந்து ஆசையா இல்லை வெறியா இல்லை ஐபிஎல் மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட்டான்னு தெரில. அத்தனை பேரும் போர் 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 போர்ட்டு உட்காந்துருக்காங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானு. அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற எல்லா மீடியாவும் இந்தியாவோட கடற்படை சொல்லிருச்சு, எங்கேயா இருந்தாலும் சரி எப்போயா இருந்தாலும் சரி நாங்கள் தயாராக இருக்கோம். அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து இந்த ட்ரோன் மூலயமா அட்டாக் பண்ணுறதுக்காக துருக்கியிலேருந்து ஆளை இறக்கியிருக்காங்க, அதாவது ஆயுதங்களை இறக்கியிருக்காங்க. எல்லாத்தையும் மூவ்மெண்ட்ஸு இது எல்லாமே பார்டரில் டென்ஷன் அதிகமாகிட்டுருக்கு. இதெல்லாம் இல்லாமல் வேர்ல்டு லீடர்ஸ்ன்னு சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் நாங்கள் க்ளோஸாக இந்தியா பாகிஸ்தானை வாட்ச் பண்ணிட்டு தான் வர்றோம், அதோட சுச்சுவேஷன்றது ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது, நாளுக்கு நாள் மோசமாக. டாக்டர் சொல்லுவாப்புல இல்லை, எதுவாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும். அந்த மூடில் தான் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரு வார் மூடில் இருக்காங்க. போருன்றது வந்து ஏதோ திருவிழான்னு நினச்சிட்டு இருக்காங்க, அது வந்து ஒரு கொடூர விழா. நல்லா தெரிஞ்சுக்க, போர் மட்டும் வந்துச்சு சோறுக்கு சிங்கி தான் அடிக்கணும் எல்லா சைட்லையும். அவன் இருக்க மாட்டான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இங்கே நம்மளும் இங்கே ஏகப்பட்ட பாதிப்பில் உட்காந்துருப்போம். அதை எவனையும் எடுத்து சொல்கிற அந்த அந்த பக்கத்துக்கே எவனும் போகலை, எல்லோரும் இந்த மோட்லேயே ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அது வந்து மேலே இருக்க வேண்டிய டிசைட் பண்ணிப்பாங்க போகிறதா, அது அவங்க அவங்க வசதிக்கு ஏற்றாப்புல சார். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதான் இதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுறது, இந்த சம்பவத்துக்கு ரியாக்ட் பண்ணுறதுன்றது அதில் என்ன எவன் சம்மந்தப்பட்டிருக்கானோ அவன் கூட மட்டும். ஆக்சுவலி அவன் பிரச்சனையே இப்போ பாகிஸ்தான்கிட்ட அதுவும் ஒன்று இருக்குது. அந்த நாதேரி இவங்களை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். இப்போ அடித்தாங்க இல்லையா, இப்போ இப்போயும் கூட வந்து சில அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் வந்து பாகிஸ்தான்லேருந்து அன்அஃபிஷியலாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து அதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா தீவிரவாதம் இப்போ டவுன் ஆகி கிடக்கு, அதை அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை கொஞ்சம் அப் பண்ணி விடணும், லிஃப்ட்டு பண்ணி விடணும், மறுபடியும் ஃபண்ட் இது இது மூலியமாக தான் அவங்க ஃபண்டே இப்போ கலெக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ சைனா பேக்கப் பண்ணுது பாகிஸ்தானுன்றாங்க. எது ஏற்கனவே அவன் எல்லாத்தையுமே பேக்கப்பில் சைனாவில் தான் வச்சுருக்கான். ஆனால் இருந்தாலும் மறுபடியும் இப்போ சைனா வந்து சப்போர்ட்டுக்கு உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றான். அது இல்லாமல் இந்த பக்கம் இந்தியா ஆதரவு அளிக்கிறேன்றாங்க. பற்றி அவன் ஆதரவு மட்டும்தான் அளிப்பாங்க. அதுக்கப்புறம் நடக்கிறது அத்தனையும் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் நம்ம தான் அனுபவிக்கணும், நம்மளும் அங்கே இருக்கிறவங்களும். இப்போ போர் கீரு அதெல்லாம் அடுத்த பிரச்சனை, போகிறது போகட்டும், அது ஒரு பக்கம் நடக்கட்டும். இந்த பக்கம் காஷ்மீரில் இருக்கிறவங்க கண்ணீர் விட்டு அழுகுறாங்களே, அது எவன் காதுக்காது கேட்குதா? சோத்துக்கு வழியில் ஒட்டு மொத்தமாக எங்களை எல்லோரும் ஒதுக்கி வைக்கிறாங்க. காஷ்மீர்காரனை எங்கே கண்டாலும் கல்லால் அடிக்கிறாங்களாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறவனாக இருக்கட்டும், எவனாக இருந்தாலும் பக்கத்துலேயே சேர்த்து அந்த ஒரு சூழ்நிலை முதல்ல அதை முதல்ல இங்கே சரி பண்ணுங்கப்பா.
அவங்கள பற்றி எவனாச்சும் ஒருத்தன் கவலைப்படுறோமா? ஒட்டுமொத்த வருமானமாக இங்கே போச்சு, கட்டாகி போச்சு, சுத்தமாக இங்கே ஒன்றுமே இல்லை. தொடச்சி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஊரை காலி பண்ணிட்டு ஓட்டாங்க. பி வருஷம் பூரா இதுக்காக மட்டும்தான் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. இந்த ஒரு சீசனுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணுறாங்க. இந்த ஒரு இந்த குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாதத்தில் மட்டும் அவங்களுக்கு வந்து இறங்கி அந்த வருமானத்தை கொடுக்குறாங்க பற்றிலாம். அவங்க ஒருத்தனை இப்போ வரமாட்டேன்னு சொல்லி காலி பைய வச்சுட்டு காஷ்மீரில் உட்காந்துருக்குறாங்க. அவங்கள இப்போ என்ன, அவங்கள பற்றி ஒருத்தனும் எங்கேயும் எதுவும் போடல. காஷ்மீரில் இதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நிறையா இருக்குது. அங்கே உள்ள அதை யாரும் இப்போ இங்கே கவர் பண்ணுற மாதிரிலாம் தெரில. அங்கே தீவிரவாதிகள்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவன் செஞ்சுட்டு போயிட்டான். அவன் குடும்பத்தில் அவனுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லையா. ஒருத்தன் அந்த ஃபேமிலியில் அந்த குரூப்பில் ஒருத்தன் பேர் மறந்துட்டேன். அங்கே அந்த குரூப்பில் உள்ளவன் அவங்க அக்கா போட்டு கடந்து அழுகுது. அந்த நாதை அவன் என்னைக்கு வீட்டை விட்டு போனானோ அன்னைக்கே அவன் செத்துட்டான்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அது இங்கே லோக்கலில் இருக்க போலீஸுக்கும் தெரியும், இராணுவத்துக்கும் தெரியும், அவனுக்கு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்றது. ஆனால் அவங்க இவன் உன் கூட தொடர்பில் இருக்கிறாங்க, அதான் அவனை என் குடும்பத்தில் அவன் இருக்கிறான்னு இருந்தான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இப்போ என் குடும்பத்தையே நடு நடுராத்திரி போயிட்டு வீட்டெல்லாம் இடிச்சாச்சு, எல்லா வீட்டையும் இடிச்சாச்சு. ஒருவேளை அதான் போயிட்டு அவங்க அப்பா அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, மூணு நாலு வருஷமாச்சு என் பயலை காணும்ட்டு. அவன் டெரரிஸ்ட் குரூப்பில் சேர்ந்துட்டான்ட்டான். அதுக்கும் பதில் வந்திருக்கு, டெரரிஸ்ட் குரூப்பில் சேர்ந்துட்டான். சேர்ந்துட்டான்னு அவனை கண்டுபிடிச்சி கொள்ள வேண்டியதானே, அவனை என்ன வேணாலும் செய்ய வேண்டியதானே. சம்மந்தமே இல்லாமல் இவங்க இவ யாராச்சும் ஏதாச்சும், அதாவது இவங்க மேலே தண்டனை ஆக்ஷன்லாம் எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்லுங்கள், அதுக்கு ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸை போடுங்க, இவங்களும் இன்வால்வ் ஆகிருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஃபேமிலியில் பேர் அவன் அந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் அப்படின்றதுனால ஒட்டு மொத்தமே அப்படி இல்லாமல் இருக்குது. இந்த வீடை இடிக்கிறதுன்றது கவர்மெண்ட்டு தப்புன்னு சொல்லுது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இந்த புல்டோசர் பாலிடிக்ஸ்க்கெல்லாம் இங்கே போகாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தப்புன்னு சொ இது எந்த விதமான ஒரு அறிவிப்பு இல்லாமல் இது வந்து இராணுவமே வந்து பண்ணதாக சொல்கிறாங்க. எந்த அத்தாரிட்டியில் பண்ணாங்கன்னு தெரியல. காஷ்மீரில் உமர் அப்துல்லா இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் தான் சிஎம், பேருக்குனாலும் அவர் தான் சிஎம் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. முதல்ல காஷ்மீரில் உள்ளவங்க அவங்களோட கண்டிஷன் என்னன்றதை பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லோரும் இந்த பார்டர்லேயே அப்படியே திரும்பி எல்லோரும் இந்த பக்கமாக ஜாலியாக கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். போகுது, கண்டிப்பாக இதுக்கு செய்யணும், பதிலுக்கு செய்யணும், பாகிஸ்தான் கூட போய் செய்யணும். அப்படி இருந்தால் தான் வந்து அவன் அடங்குவாங்கன்னாலும் அதுக்கு நம்ம செய்ய தயாராக இருக்கலாம். அதை நம்ம தாராளமாக செய்யலாம். அதுக்காகத்தான் மிலிட்ரி ஃபோர்ஸஸ் வச்சுருக்கோம், இவ்வளோ தூரம் ஃபண்டை செலவு பண்ணுறோம். ஆனால் அந்த ஃபண்டுலேயுமே நிறைய லேக் இருக்குன்றாங்க, அது வேறு. ஆனால் இதுக்கெல்லாம் இடையில அங்கே கண்ணீரும் கம்பளையுமாக உட்காந்துருக்குறாங்க, புள்ள குட்டிகளோடு வச்சுக்கிட்டு பொழப்பு இல்லை, அடுத்து என்ன பண்ண போகிறது. ஏன்னா இது வேறு வந்துருச்சுன்னு வைங்கள, அவங்கள சுத்தமாக நம்ம அனாதையாகவே விட்டுருவோம். ஒட்டுமொத்த காஷ்மீர் இப்போதைக்கு அனாதையாக தான் கிடக்கு. அவங்க அவங்களோட வழியை வெளியில் சொல்ல முடியலை, சொன்னாலும் இங்கே யாரும் அதை எடுத்து காட்டுறதுக்குன்னு தயாராக இல்லை. அங்கே என்ன நடக்குன்ற சுச்சுவேஷன். ஏன்னா அந்த இருபத்தாறு பேர் இறந்து போயிட்டாங்க, அந்த ஃபேமிலியில் எல்லாருமே கவரப் ஆகிட்டு இருக்காங்க, அவங்களோட கவலைகளை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே காப்பாற்ற போய் சில பேர் செத்துருக்காங்க, அதுவும் நடந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் காஷ்மீர் நம்மளது தான் சொல்கிறோம்ல, நம்ம காஷ்மீர் அங்கே இருக்கிறவங்களும் நம்மளை சேர்ந்தவங்க, அங்கே இருக்கிறவங்க பூரா இந்தியாவுக்கு தான் நாங்கள் இருப்போம்னு சொல்லி முதல் முறையாக வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலேயே காஷ்மீரோட அந்த ஹிஸ்ட்ரியிலேயே இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக பெரிய பெரிய இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு, ப்ரொட்டஸ்டெல்லாம் போயிட்டுருக்கு. நாங்கள் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை எதிர்க்கிறோன்னு ஓப்பனாகவே காஷ்மீர் மக்கள் சொல்கிறாங்க. அந்த மக்களுக்கு இப்போ யார் சப்போர்ட்டாக நிற்க போகிறா? அவங்களுக்கு சப்போர்ட். அதை பற்றி எவனுமே இங்கே பேசுறதுக்கு தயாராக இல்லை. அந்த மக்களோட நிலைமை என்ன? அவங்க அடுத்து ஒருவேளை போரெல்லாம் வந்து நம்ம இங்கே உட்காந்து டிவியில் நியூஸ் பார்த்துக்கிட்டு யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு நம்ம நாட்டு கிளம்பி போயிடுவான். அவங்களோட நிலமை ரொம்ப அஃபெக்ட் ஆக போகிறது. ஏன்னா அவங்க ஈஸியாக இந்த வடிவேலு மாதிரி தான் கடைசியில் யாரும் இல்லைன்னா நம்மளை பிடிச்சி அடிப்பாங்க இல்லை அப்படின்னு சொல்லி கடைசியில் சிக்க போகிறது கடைசியில் காஷ்மீர் தான். ஏன்னா இராணுவத்தில் ஏற்றாப்புல வர்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு பண்ணுவாங்க, செஞ்சுட்டு பண்ணுவாங்க, இங்கே இங்கெல்லாம் குண்டு போட போகிறாங்கன்றது ஓரளவுக்கு கணிச்சிருவாங்க. ஆனால் இவங்க இங்கே எப்படி வருவாங்கன்னே தெரியாது, யாரை கொள்வாங்கன்னே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அப்படிலாம் செத்தா அவங்கெல்லாம் கணக்கில் வருவாங்கன்னா கூட தெரியாது. அதனால் அதை செக்யூர் பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பக்கபலமாக தைரியம் சொல்லி, கவலைப்படாத, நீனு இந்தியா தான், உன்னை இந்தியாவை பார்த்துக்கும் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். சொன்னால் சொல்கிறாங்க, இல்லாட்டி வழக்கம் போல் அவங்க அவங்க பாலிடிக்ஸை பார்த்துட்டு போனால் போகிறாங்க.